VIRUNTHINAR பக்கத்துல இன்னைக்கு யார் கெஸ்ட் வர போறாங்கன்னு சொல்லிடலாமா கார்த்தி?
சொல்லிடலாம். அறுவை சிகிச்சை தொடர்பான நமது கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க வருகிறார் இத்துறையில் அனுபவம் வாய்ந்த வயிறு அறுவை சிகிச்சை சிறப்பு நிபுணர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் Karthik. Thank you.
Super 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 sir. So to start with, நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கீங்க. பட் நீங்கள் வந்து your specialist in like pelvic muscle அப்படின்றதுனால பெல்விக் மசில் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு இருக்கும். ஸோ அதனுடைய டிசார்டர் அப்படின்றது என்ன, பெல்விக் மசில்னா என்ன, what exactly is?
Correct. Oh yes. Aishwarya மாதிரி சின்ன பொண்ணு விட்டுருங்க. ஒரு பெண் வந்து வயதாக வயதாக தாய்மை அடைஞ்சு ஒரு டெலிவரி பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. அந்த ப்ராசஸில் இந்த பெல்விஸ், அதாவது வயிறுடைய கீழ்ப்பகுதியில் வந்து இருக்கிற தசைகள், மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ வந்து பெல்விஸ் டிசார்டர்ஸ் எப்படின்னா ஒரு கஷ்டமான விஷயம். ஒரு பெண்ணுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அட் the same time யாரும் அதனால் இறந்து போக மாட்டாங்க. ஒரு கேன்சர் வந்தால், ஒரு யூட்ரஸில் ஒரு அல்லது ஒரு ஓவரியில் சினை விதையில் ஒரு கேன்சர் வந்தால் இறந்து போவாங்க. ஆனால் பெல்விக் ஃப்ளோர் டிசார்டர்ஸ் எப்படின்னா, ஒரு இரும்புனாலே மலமோ அல்லது ஒன்றுக்கோ டக்குன்னு வந்துடும், சிறுநீரோ வந்துடும். அது ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு எம்பாரஸ்மெண்ட்டும் ரொம்ப கஷ்டம் கொடுக்க வைக்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்விஸில் அடல்ட் மேல்ஸ்க்கு வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. முன்னுக்க இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டில் வந்து இந்த சிறுநீர் போகிற சிறுநீர் பை, பிளாடர் போன்ற விஷயம். பின்னுக்கில் இருக்கிற கம்பார்ட்மெண்ட் வந்து மலம் போகிற விஷயம். ஆனால் பெண்களுக்கு நடுவில் இன்னொரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டே இருக்குது. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து கர்ப்பப்பை, அந்த கர்ப்பக்குழாய், அந்த கர்ப்பப்பையோட கீழ்ப்பகுதி இதெல்லாம் இருக்குது. மூன்று கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனாலவும் மூன்று கம்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற உறுப்புகள் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் இருக்கிறதுனாலவும் இது எல்லாத்துக்கும் கீழே இருக்கிற ஒரு தரை தான் அந்த பெல்விக்குடைய தரை, பெல்விக் ஃப்ளோர். இந்த பெல்விக் ஃப்ளோர் வந்து பல நுணுக்கமான தசைகளால், மசில்ஸால் செய்யப்பட்டது. எக்காரணம் கொண்டோ அதில் வீக்னஸ் வந்துருச்சுன்னா, ஃப்ரண்ட்டில் வீக்னஸ் வந்துச்சுன்னா ஆன்டீரியர் வீக்னஸ் போகும். சிறுநீர் புசுன்னு இருமுனாலே சிறுநீர் போயிடும். அண்ட் இந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை தீர்க்க முடியும்னு முன் வரக்கூடிய சில மருத்துவர்கள் இருக்கும். அதோட மோசம் என்னென்னா, ஒரு சிலருக்கு இந்த நேச்சுரல் டெலிவரி அப்போ அந்த அங்கே இருக்கிற தசைகள் மசில்ஸை கொஞ்சம் வெட்டுவாங்க. அது பேர் எபிசியாட்டமி. அப்போ குழந்தையோட தலை வந்து சுலபமாக வெளியில் வரும். அது கொஞ்சம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்னா ரெக்டம், அது மலக்குடலில் சுற்றி இருக்கிற மசிலில் பட்டுடுச்சுன்னா, பல பெண்கள், நான் வந்து அறுவை சிகிச்சை செஞ்ச பெண்கள் ஒரு சோஃபாலேருந்து எழுந்திருக்கிறதே ரொம்ப யோசித்து அங்கே இருக்கிற மசில் எல்லாம் சேர்த்து வச்சு கை கையெல்லாம் வச்சு அப்புறம் தான் எழுந்திருப்பாங்க. நான் ஒரு பெண்ணுக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ணேன், ரியல் லைஃப் அழு அழுன்னு அழுதுச்சு ஆப்ரேஷனுக்கு அப்புறம். என்னம்மா நல்லதானமாக இருக்கீங்கன்னா, ஆமாம் 30 வருஷம், என் பையனுக்கு 30 வயசு ஆகுது, 30 வருஷம் 30 வருஷம் ஒரு சோஃபாலேருந்து டக்குன்னு எழுந்துக்கிறதே அவ்வளோ எனக்கு வெக்கமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் மலம் கொட்டிடும் கீழே, உடனே ஓடிட்டு போய் நான் திருப்பி அண்டர்வேர்லாம் மாற்றணும். யார் இதெல்லாம் வெளியில் மங்கையர் மலர்லையோ அல்லது குமுதத்துலையோ குங்குமத்துலையோ பொதுவாக இதெல்லாம் அந்த அளவுக்கு பொதுவாக டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு கார்பெட்டுக்கு அடியில் தள்ளப்படுற விஷயங்கள். எல்லோரும் வாங்கடி தீபாவளி நம்மெல்லாம் உட்காந்து பேசலாம், நான் ஏன் தான் எனக்கு மலம் வரணும்னு சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஒரு கேன்சர் இருந்தால் கூட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் பெல்விக் ஃப்ளோர் டிஸார்டர்ஸோடைய பிரச்சனை. சிறுநீருக்கும் மலத்துக்கும் போதிய அளவுக்கு கண்ட்ரோல் இல்லாதது. ஒரு காற்று போனாலே அல்லது ஒரு கொஞ்சம் சிறுநீர் இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் மலம் போகக்கூடிய ஒரு விஷயம், இருமுனாலோ அல்லது எக்ஸ்ட்ரீம் கேசஸில் டக்குன்னு எழுந்தால் கூட அந்த கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது. இது என்ன 10,000 பேரில் ஒருத்தருக்கா? இல்லை, 50 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கு 10,000 பேரில் 4,000 பெண்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனால் பிரபலமாக பேசப்படாத ஒரு விஷயம் இது.
நிச்சயமா பேசி ஆகணும், ஒரு அவேர்னஸான விஷயம் தான்.
ஆமாம்மா,
இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸோ இல்லை இதை தடுக்கிறதுக்கான ஏதாவது வழிகள் இருக்கா?
Good point. முதல்ல வந்து தடுப்பு, ஆல்வேஸ் முன்ஜாக்கிரதையாக இருந்து எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கணும். இதனால அந்த கீகல் எக்ஸசைசஸ்னு ஒரு செட் ஆஃப் எக்ஸசைசஸ் வந்துருச்சு. எல்லா பெண்களுக்கும் இதை பற்றி தெரியணும். அதாவது பெல்விக் ஃப்ளோர் எல்லாமே டைட்டன் பண்ணி, இப்போ நம்ம வந்து ஒரு ஜெயா டிவிலையோ உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு பெண்ணுக்கு வந்து அப்போ வந்து காற்றோ அல்லது சிறுநீரோ அல்லது மோஷனோ போக வருது, எப்படி அங்கே இருக்கிற மசில்ஸ் எல்லாம் எடுத்து அடைப்பாங்க. இது வந்து நம்ம யோகாவில் வந்து இதை தான் மூல பந்தம்பாங்க. பந்தம்னா மூடுறது, மூலம்னா ஆசனவாய் மூலம், அதை வந்து மூடுறது, மூலபந்தம் டைட்டன் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது. விஞ்ஞான அடிப்படையில் எந்த ஒரு மசில் இருந்தாலும் சரி, அது நம்ம ஒரு 4 வாட்டி ஒரு பைசெப்ஸ் மசில்னா 10 வாட்டி அப்படி பண்ணோம்னா அது பொங்கும். தொட ஸ்குவாட் பண்ணால் அது பொங்கும். இதே போல் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த விழிப்புணர்வு வரணும். பெல்விஸோடைய தரையில் இருக்கிற மசிலும் இப்போ ஏற்பட்ட ஒரு வாலண்டரி மசில் தான். இது நீங்கள் பண்ணுறா போல் சும்மா உட்கார்ந்து நீங்கள் டிவி பார்த்து சீரியலில் எப்படி மாமியாரும் பொண்ணு மருமகளும் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்ணுறதுன்னு பார்க்குற அதே நேரத்தில் உங்களுடைய பெல்விக் தரையை கொஞ்சம் டைட்டன் பண்ணி லூசன் பண்ணி டைட்டன் பண்ணி, இது ஒவ்வொரு பெண்ணும் அந்த பெண்ணுக்கே செய்கிற ஒரு பெரிய நலன். அண்ட் இது வந்து 15-20 வாட்டி காலையிலையும் மத்தியானம் ராத்திரி பண்ணாலே எப்படி இந்த மசில் பொங்குதோ அந்த மசிலோடைய மசில் ஃபைபருடைய ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். அதோடைய ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணால் இந்த பெண்ணுக்கு 50 வயசு 55 வயசு ஆகும்பொழுது இது மாதிரி சிறுநீரோ மலமோ இருமுனா போகாமல் நம்மளால் தடுக்க முடியும். இது வந்து ஒரு பார்ட். This is preventive, தடுப்பு. இப்போ சவுதி அரேபியா, துபாய் போன்ற இருக்கிற பெண்கள், ஏன்னா அங்கேயும் அடிக்கடி அறுவை சிகிச்சைலாம் பண்ணுவேன். அங்கே இருக்கிற பெண்களும் இங்கே இருக்கிற பெண்கள் நம்ம ஒப்பிட்டு பார்த்தா அங்கே 12-14 பெண்களுக்கு அப்புறம் கூட அந்த உள்ளே இருக்கிற மசில்லாம் அவ்வளோ டைட்டாக இருக்கும். அதாவது அந்த இனத்துக்குன்னு அந்த மசிலுடைய தசை சக்தி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே இந்த கீகல் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து எந்த எக்ஸசைஸும் பண்ணாத, பாதாம் அல்வா சாப்பிடு, பாதாம் பால் குடித்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு குண்டாயிட்டு போவோமே தவிர அந்த தசைவுக்கு சக்தி இருக்காது. ஸோ அம்மாக்களுக்கெல்லாம் சொல்கிறேன், உங்கள் பெண்ணை வந்து நீங்கள் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்துக்கும்பொழுது இந்த கீகல்ஸ் பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸஸ் செஞ்சே ஆகணும். எஸ்பெஷலி டெலிவரி ஆகிட்ட அப்புறம் அந்த 6 வாரம் குழந்தை பிறந்துட்ட அப்புறம் போஸ்ட்மார்ட்டம்ங்கிறது முக்கியமான விஷயம். அடுத்த ஸ்டெப் வாங்க. சில பேருக்கு டெலிவரியில் இந்த மசில் கிழிஞ்சிரும், அல்லது அந்த அந்த எபிசியாட்டமி பண்ணும்போது கிழிஞ்சிரும். தயவுசெய்து பெண்கள் அடக்கி, அதான் பாரதியார் இப்போ கூட ஒரு பள்ளியில் நான் சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி அச்சம் நாணம் மடம் பயர்ப்புன்னு எழுதியிருக்கோம் இதில் தொல்காப்பியம், பெண்களுடைய தன்மைகள். அந்த அச்சம் நாணம்ங்கிறது பாரதியார் சொன்னார், அச்சமும் நாணம் நாய்களுக்கு தக்கதாம்னு. பிரச்சனை இருந்தால் வெளியில் வந்து சொல்லணும், அம்மா எனக்கு வந்து இப்படி போகுது. மருத்துவர்களை பார்த்து நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிழி, அந்த மசில கிழி, அந்த பலகீனம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு பியூட்டிஃபுல் லேட்டஸ்ட் விஷயம், அது நாங்கள் எங்கள் மருத்துவமனையிலையும் பண்ணுறோம். ஜோகோன்னு இருக்குது. ஜோகோங்கிறது ஒரு பிராண்ட். அதாவது கம்ப்யூட்டர் கணினியை பயன்படுத்தி ஒரு பெண்ணுக்கு நீ எந்த மசிலை எப்படி நீ ஸ்ட்ரெங்தன் பண்ணால் உனக்கு அந்த கண்ட்ரோல் வரும்னு நாங்களே குறிப்பிட்டு சொல்லுவோம். எப்படி அங்கே இருக்கிற எல்லா மசில்ஸில் மேலாகவே சின்ன பேப்பர் ஸ்டிக், இப்போ இசிஜி ஓட்டுறாங்களே அது மாதிரி ஒரு 8-10 ஒட்டியிருப்போம். ஒவ்வொன்றும் ஒரு தசைக்கு வந்து குறிப்பிடும். ஸோ அந்த 2 1 + 3 + 5னா அந்த கணினியில் பேங்கன்னு ஒரு சத்தம் வரும், ஒரு வேவ், ஒரு மாதிரி ஒரு அலை வரும். 2 + 4 + 6னா வேறு மாதிரி வரும். ஸோ இந்த பெண்ணுக்கு எந்த தசைவு காம்பினேஷன் கூட்டணி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அரசியலும் சரி மருத்துவத்திலும் சரி கூட்டணியில் தான் இருக்குது அந்த ஃபார்முலாவே. இதில் வந்து எந்த தசைவு கூட்டணி நம்ம சேர்த்தோம்னா அந்த பெண்ணுக்கு வந்து அந்த போதிய அளவுக்கு அந்த கண்ட்ரோல் வரும்னு அந்த கம்ப்யூட்டர் மூலமாக பார்த்து அவங்களுக்கு பண்ணோன்னா சரிப்படுத்த முடியும். Is it 100% இல்லை, 40 to 60% சரிப்படுத்த முடியும். ஸோ இப்படி ஒரு டெலிவரியில் அடிபட்டு அல்லது கிழியப்பட்டு இந்த ஜோகோ பண்ணியும் அவங்களுக்கு வந்து இந்த சக்தி இல்லை என்றால் அப்போ நாங்கள் அறுவை சிகிச்சையாளர்கள் நாங்கள் வந்து பண்ணி, நாங்கள் எப்போவுமே கடைசியாக தான் சாமதான பேத தண்டம் மாதிரி ஒரு கடைசி தளத்தில் தான் நாங்கள் வந்து கையில் வந்து அறுவை சிகிச்சை வந்து கையாளுவோம். அதுக்கு ஏன்னா எந்த ஜாம்பவான் வந்து பண்ணாலும் அதுக்கு அந்த ஆப்ரேஷன் கூட ஒரு 50, 60, 70% தான் சக்ஸஸ். பட் வேறு வழியே இல்லைன்னா அங்கே இருக்கிற மசில்ஸ், நான் ஒரு சிலருக்கு பண்ணியிருக்கேன். தொடையில் வந்து ஒரு நீளமான ஒரு மசில் இருக்குது, இதை எடுத்து அதை கழட்டி அதை அங்கே உள்ளே எடுத்து அதை ஆசனவாயை சுற்றி அதை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மசில் மாதிரி செஞ்சு பண்ணுறது. அது பேர், அந்த மசில் பேர் கிரசிலிஸ். கிரசிலிஸை பயன்படுத்தி பண்ணுறது காம்ப்ளெக்ஸ் ஆப்ரேஷன்ஸ். அதாவது ஆசனவாய் plastic surgery ன்னு சொல்லலாம். அங்கே இருக்கிற தசைவுகளை கொடுத்து இந்த அம்மாவுக்கு வந்து அந்த மலத்துக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழிவகுக்கிறது. Not simple operations, complicated operations. 100க்கு 100 வெற்றி, நான் ரஜினிகாந்த், அதெல்லாம் இல்லவே இல்லை. வயசுங்கிட்ட சொல்லணும் 50-60% ஒர்க் பண்ணோம். ஆனால் இதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் என்ன? ஒன்றுமே இல்லை. ஸோ கம்ப்யூட்டர்லேயும் ஃபெயில் ஆகி அதை தாண்டி வரும்போது நாங்கள் பண்ணுவோம். இதுதான் உண்மை.
ரொம்ப தெளிவான ஆன்சர் கொடுத்தீங்க doctor, thank you so much. So இதுக்கு அடுத்த கொஸ்டின் என்னன்னா, லைக் பெண்களுக்கு பொதுவாக வந்து Normal delivery வந்து லைக் ரொம்ப ஹெல்த்தியா இல்லை சிசேரியன் ரொம்ப ஹெல்த்தியா, எது okay?
Beautiful question, question of the session. நம்ம சகோதரிகளும் நம்ம பெண்களும் பார்க்கணும்.
என்னுடைய பதில் வந்து ஒரு மருத்துவராக மட்டும் இல்லை, ஒரு சமூக ஆர்வலராகவும் ஒரு தந்தையாகவும் நான் சொல்கிறேன். ஆண்டவன் நம்மளுக்கு வழி வகுத்தது வெஜைனல் டெலிவரி தான். So at the end of the day ரெண்டில் சார் நீங்கள் ரெண்டில் ஒன்று டிக் பண்ணுங்கள், ட்ரூ ஆர் ஃபால்ஸ் மல்டிபிள் சாய்ஸ்னால் நான் வந்து நார்மல் வெஜைனல் டெலிவரி தான் நான் சொல்லுவேன். ஆனால் எல்லாருக்கும் ஒரு விஷயம் நினச்சிக்கணும், காழ்ப்புணர்ச்சி ரொம்ப ஜாஸ்தி. ஒரு டிவியில் இன்னொரு டிவி திட்டுறேன், அந்த டிவியில் இந்த பக்கம் திட்டுறேன், நடந்துக்கிட்டே இருக்குது. அதுபோல் எந்த ஒரு மருத்துவரும் ஒரு சிசேரியன் செக்ஷன் பண்ணால், சார் அவர் சினிமாவுக்கு போகணும்னு நினச்சார் சார், இப்போ வந்து அதனால் அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த அம்மா, அதெல்லாம் ரபிஷ். ஏன்னா பல கைனகாலஜி ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸ் வந்து அந்த அம்பிளிக்கல் கார்டு, நாபிலேருந்து வர்ற கார்டு குழந்தைக்கு சுற்றிக்கும். அப்போ வந்து சிசேரியன் செக்ஷன் தான் எமர்ஜென்சியாக பண்ணணும். அல்லது சில சமயம் பெண் வந்து உங்களை மாதிரி இத்தினூண்டாக இருக்கும், அதில் வந்து 3 பசங்க உள்ளே இருந்தாங்க வயிறில், இல்லை 2 பெரிய பசங்க இருந்தாங்கன்னா அதுக்கு better to go for a cesarean section. So the truth is somewhere in பிட்வீன்பாங்க. உண்மைங்கிறது எந்த ஒரு துருவத்திலும் இல்லாமல் ஒரு நடுவு நிலைமையில தான் இருக்குது. நாம் பதில் சொல்லும் பொழுது வள்ளுவர் சொன்ன மாதிரி சமன் செய்து சீர்தூக்கி ஒரு பால் கூடாமை சான்றோர்க்கு அணி. ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் தயவு செய்து பெற்றோர்கள்கிட்ட இதுதான் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் மருத்துவர்கள்கிட்ட பேசுங்க. காடு சுற்றிக்குது, இல்லை சார் நான் செக்ஷன் பண்ண மாட்டேன், மடத்தனம். அல்லது இவ்வளோ பெரிய பசங்க இத்தினூண்டு பெல்விஸ் இத்தினூண்டு இருக்குது, செஃபலோ பெல்விக் டிஸ்ப்ரப்போர்ஷன். அப்போ இல்லை இல்லை நேச்சுரல் டெலிவரி தான் சொன்னோன்னு டாக்டர் ராஜ்குமார் சொன்னார். இல்லை, பொதுவான ஒரு கருத்துனா நேச்சுரல் டெலிவரி. ஆனால் எந்தெந்த ஒரு பர்டிகுலர் ஒரு சுச்சுவேஷனில் அந்த தாயுடைய நலனை கருதி சேயோட நலனையும் கருதி எது செய்யணுமோ அதுதான் நியாயம். இதில் வந்து ஒரு சிலர் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுப்பாங்க, இங்கே நிறையா சிசேரியன் எடுத்துட்டீங்கன்னா உன் ஹாஸ்பிட்டலில் மூடிடுவேன், அது மண்ணாங்கட்டி. 10 குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி சுற்றிக்கிட்டு வந்துச்சுன்னா 10 குழந்தைங்களுக்கு சிசேரியன் தான் பண்ணணும். ஸோ அந்த தயவு செய்து நான் வந்து ஒரு சீனியர் டாக்டர், இப்போ நாங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ஆரம்பித்து ஏறக்குறைய 40 வருஷம் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அந்த அனுபவம், கண்ணதாசன் சொன்னார் ஆண்டவனுக்கும் அனுபவத்துக்கும் வித்தியாசம் இல்லைன்னு. அது போல் அந்த அனுபவ ரீதியில் சொன்ன ஒவ்வொரு பர்டிகுலர் குறிப்பிட்ட ஒரு சுச்சுவேஷனில் எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்களுக்கு நல்லதா. ஆனால் ஒரு ப்ராட் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் டக்குன்னு சொல்லிடுறேன். வெஜைனல் டெலிவரினா பார்த்தீங்கன்னா சில சமயம் 12லேருந்து 14 மணி நேரம் அம்மா அம்மா அம்மான்னு அந்த குழந்தை வலியோட தவிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு குழந்தை வந்து என்கிட்ட, டாக்டர் எனக்கு வந்து தயவுசெய்து உங்கள் ஆளுங்கிட்ட சொல்லு, எனக்கு 12 மணி நேரம் தவிக்கப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால், நம்ம fundamental right of the constitution, அடிப்படை உரிமைகள்னு இருக்குது கான்ஸ்டியூஷனுடைய அரசியல் சாசனத்துடைய முன்னுரையில், ரைட் டு லைஃப், எனது வாழ்க்கையை இப்படி தான் வாழ முடியும்னு 18 வயசுக்கு மேற்பட்டு யாரும் சொல்லலாம். ஸோ எந்த பெண்ணும் எனக்கு வந்து சிசேரியன் வேணும்னா எந்த ஜாம்பவனாலும் வந்து இல்லை நீ வெஜினல் டெலிவரி தான் பண்ணணும்னு சொல்ல முடியாது.
எனக்கு 12 மணி நேரம் வலி வேணாம், எனக்கு 45 நிமிஷம் டக்குன்னு சிசேரியன் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னால் யாராலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த குழந்தை வந்து நேச்சுரல் டெலிவரியாக பெறும்போது இந்த வெஜினால வந்து ஒரு சில கிருமிகள் இருக்குது, ஒரு சில இல்லை, கோடிக்கணக்கான கிருமிகள். அந்த கிருமிகளோட பேத் பண்ணி அப்படியே இந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு பல விஷயங்களுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வருது. நான் எல்லாத்தையும் ரெண்டு பக்கம் அந்த ரெண்டு தராசு ரெண்டையும் நான் சொல்லிடுறேன்.
Positive and negatives.
ம்.
ஒரு வெஜைனல் டெலிவரியில் அந்த தாய்க்கும் அந்த சேய்க்கும் ஒரு தனியான ஒரு பாண்ட், ஒரு பந்தம் ஏற்படுது. என் வழியாக என்னுடைய தசைகளை பிச்சுட்டு பிறந்த மகனே வா சொல்லி வைக்கிற ஒரு குழந்தை, தாய்க்கு ஒரு சேய்க்கும் ஒரு பந்தம் ஏற்படுது. அது வந்து சிசேரியனில் வந்து டப்புன்னு அறுத்து கொடுக்குறாங்களோ. அதே போல் வெஜைனல் டெலிவரி 6 வாரத்தில் எப்பேற்பட்டு கிடிச்சிட்டு வந்தால் கூட 6 வாரத்தில் எல்லாம் நார்மலாகிடும். சிசேரியனில் காம்ப்ளிகேஷன் இல்லைன்னா 6லேருந்து 8 வாரம் ஆகலாம். ஒரு சிலருக்கு சிசேரியனில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, 2-3 மாதத்துக்கு அங்கே ட்ரெஸ்ஸிங் கிசிங்னு பண்ணியிருக்கணும். ஸோ வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நல்லதும் கெட்டதும் இருக்குது. நாம் வந்து ஒவ்வொரு பெண்ணுடைய குறிப்பிட்ட அந்த பெண்ணுடைய ஆசா பாசங்களை பார்த்து அவங்களுக்கு என்ன, அந்த குழந்தைக்கும் தாய்க்கு என்ன தேவைப்படும், அப்படி பண்ணுறது ஞானம் ப்ளஸ் விஞ்ஞானம். இல்லை இல்லை சிசேரியன் பண்ண நான் ஒன்று உள்ள தள்ளிடுவேன்னு சொல்கிறது கண்மூடித்தனம்னு எல்லாரும் முன்னாலையும் நான் சொல்ல விரும்புகிறேன். பட் ஒரு ஃபைனல் திங், உங்களுக்கு எல்லாரும் ஒரு அட்வென்ச்சர் பண்ணுற விருப்பம் இருந்துச்சுன்னா, இப்போ நான் ஒரு தாயாக இருந்துட்டு இப்போ எனக்கு ஒரு குழந்தை நான் பெற்றுக்கணும்னா நான் வந்து நேச்சுரல் வாட்டர் டெலிவரி சூஸ் பண்ணுவேன். எப்படி ஒரு மீன்களுக்கெல்லாம் தண்ணியில் வர மாதிரி தண்ணியில் அவ்வளோ அழகாக குழந்தை நீந்திட்டு வந்து மேலே ஒரு பெரிய பிரெத் எடுக்கும். They say that is the best thing to happen. But நானும் அது மாதிரி சொல்லி பார்த்தேன், பொண்ணுக்கிட்டேயோ மருமகிட்டயோ அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், I want regular சிசேரியன்னு ஒரு பொண்ணு அடித்து சொல்லும்பொழுது யாராலையும் அது தடுக்க முடியாதுன்னு உங்கள் முன்னால் எல்லா ஃபேக்ட்ஸும் எடுத்து வச்சிட்டேன்.
இப்போதான் சார் நிறைய பேர் ஃபேஸ் பண்ண அந்த விஷயம் வந்து கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற விஷயம் வந்து எல்லா வயதினருமே அதை வந்து ஃபேஸ் பண்றாங்க.
கரெக்ட்,
ஸோ அதுக்கான ஏதாவது வழிகள் இருக்கா சார்?
Very good. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப சங்கத்தமிழ் ஆர்வலர். சங்க தமிழெல்லாம் தமிழை வாழ்ந்த வழி, வாழ்க்கைக்கு ஒரு இலக்கணம், போருக்கு ஒரு இலக்கணம், காதலுக்கு ஒரு இலக்கணம், மரணத்துக்கு ஒரு இலக்கணம். அவன் எந்த சங்கத்தமிழனும் எனக்கு பாத்ரூம் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அவங்க சாப்பிட்டது திணை, பழங்கள், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு, காய்கறிகளும் பழங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் வந்தான் ஏன் வெள்ளைக்காரன், வச்சான் ஒரு மாப்பு, வச்சான் ஒரு ஆப்பு போல். என்னைக்கு இந்த பிரெட்டும் பர்கரும் பீட்சாவும் கார் ஆரம்பித்து கோவில முடியுமே அந்த மாதிரி ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் என்னைக்கு வந்துச்சோ நம்ம நாட்டுக்கு, என்னைக்கு ஆட்சி அழகான மண்பானையில் வந்து மோர் கொடுக்குற ஆட்சி வேலை இல்லாமல் போயிட்டாலும், என்னைக்கு நம்ம பனைமரத்தில் ஏறி நம்ம சகோதரர்கள் வந்து இளநீர் எடுத்து கொடுத்து அந்த தேங்காவை கொடுத்து வைக்கிறதுங்க வேலை இல்லாமல் போயிட்டாங்களோ, அன்னைக்கு வந்தது இந்த கான்ஸ்டிபேஷன். புத்தர் சொன்னார், இன்னொரு மனிதனோட பாதையில் போனீன்னா அவன் வீட்டில் போய் சேருவிடா. நாம் இப்போ சாப்பாடு ரீதியில் போகிறது அவன் பாதையில், வெள்ளைக்காரன் பாதையில். நீங்கள் வெள்ளைக்கார வீட்டில் நான் வந்து இங்கிலாந்தில் அமெரிக்காலாம் 5 வருஷம் வாழ்ந்துருக்கேன்.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மாளிகையாக இருக்கும், டென்னிஸ் கோர்ட்லாம் இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும், 5 பெட்ரூம் வீடு இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருக்கும். மண்டே அப்பா, டியூஸ்டே பையன், புதன்கிழமை அம்மா, இது மாதிரி டெய்லி வாரத்துக்கு ஒருத்தர் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க சாப்பிட்ற சாப்பாடில் வந்து ஃபைபரே இல்லை. அவ்வளவு கான்ஸ்டிபேட்டட் பீப்புள் வெள்ளைக்காரங்க. அந்த வெள்ளைக்காரங்க ரூட்டு பார்த்து அவன் சும்மா பெருசாக கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் அந்த ஆள் தாடி வச்சுக்கிட்டு அது மாதிரி அவங்க என்னமோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறான்னு நம்ம ஆளுங்க அந்த மாயத்தில் அந்த மோகத்தில் நான் வந்து எவனோ ஒருத்தன் தில் மாங்கே மோர் சொல்கிறான், நான் அதை போய் குடிக்கிறேன். நான் சொன்னேன் ஏன் தில் மாங்கே மோர், இது பாட்டியோட மோர்.
<laughs>
ஸோ அவனோட வெள்ளைக்காரன் என்னமோ நம்ம பசங்கக்கிட்ட கூட ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு போய் அதை அழகாக ஒரு பர்கர் சாப்பிட்டா ஒரு ஸ்டைலு. ஏன் மீசை முறி நான் சங்கத்தமிழ் வா எவ்வளோ வா இட்லி சாப்பிட்டேன்னு சொன்ன இன்னும் கம்மியாக போயிட போறியா? ஏன்னா அது மாதிரி அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோட இம்பேக்டால் போனதுனால தான் நீங்கள் சொன்ன போல் கடந்த 15-20 வருஷத்தில் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோட இம்பேக்டாலவும் அவனை மாதிரி நம்ம வாழ்ந்தால் பெருசுன்னு நம்ம நினைக்கிறதாலவும் அவனை வெள்ளைக்காரன் மாதிரி கான்ஸ்டிபேஷன். இப்போ கூட நீங்கள் குக்கிராமத்துக்கு போங்க, இவ்வளோ கஞ்சி, பயிறு, துவரன், இப்போ பொரியல், அப்பளம், வடை சாப்பிட்டுட்டு கரெக்டாக 2 வேளை போயிட்டு வந்துட்டு இருப்பான். அவனுடைய டயட்டில் இந்த பர்கர், மோமோ, பீட்சா, இந்த மண்ணாங்கட்டி, இந்த ஃப்ரைட் சிக்கன் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இதை நம்ம எப்போ மாற்றுறோமோ அப்போ இப்போ நாங்கள் என்ன பார்க்குறோன்னா வெரி ஃப்ரைட்டனிங். இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதுனால என்ன ஆகுது, எதுக்காக நம்ம 2 வேளை கரெக்டாக மோஷன் போகணும்? ஏன்னா இந்த மலம்ங்கிறது விஷம். உங்கள் உடம்புல இருக்கிற ஒட்டு மொத்த விஷமும் சேர்ந்து வெளில போடான்னு தள்ளுது. நாம் வந்து கரெக்டாக வெளியில் போயிடணும். அது நம்ம விட்டுட்டு மலக்குடலுக்குள்ளார இந்த விஷம் கலந்த விஷம் தோய்ந்த மலம் மலக்குடலில் பட்டு பட்டு மெதுவாக போகுது வச்சுக்கோங்க. 4 மணி நேரத்தில் போக வேண்டியது 18 மணி நேரம், இல்லை 24, 8 மணி நேரம், 40 மணி நேரம் இருக்குது. அந்த கேன்சர் ரசாயன பொருட்கள், புத்துநோய் கொடுக்கக்கூடிய ரசாயன பொருட்கள் மலக்குடலோட உள் சுவரில் வந்து பட்டு தேய்ச்சி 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 மலக்குடல் கேன்சர். நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து 85, 86லேருந்து 89 வரைக்கும் நான் எம்எஸ் பண்ணேன், 40 வருஷம் முன்னால். அப்போ வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒன்று பார்ப்போம். இப்போ 4 நாளுக்கு ஒன்று நான் பார்த்துட்ருக்கேன். ஏன் கான்ஸ்டிபேஷன் வெறும் ஒரு கான்ஸ்டிபேஷன் நினச்சிக்காதீங்க. கான்ஸ்டிபேஷனால் பல பிரச்சனைகள் வரும். அவ்வளவு பைல்ஸ் பார்த்துட்ருக்கோம் அவங்க. அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், ரஹ்மான் சாங் மாதிரி முக்காலா முக்காபலான்னு ஒருத்தரும் போய் பாத்ரூமில் உட்காந்து முக்கு முக்குன்னு முக்குனாங்கன்னா அந்த இடம் கிழிஞ்சு பைல்ஸு ஃபிஷர்னு வந்து சேரும்.
<laughs> ஓகே.
அது வந்து ஒரு பக்கம் சேரும், ஒரு பக்கம் கேன்சர். Cancer is real. அப்புறம் அவங்களுக்கு கீமோதெரப்பி கொடுத்து ஆப்ரேட் பண்ணி டாக்டர் சும்மா ஸ்கேன் எழுத சொல்கிறார் சார், என்ன உனக்கு கேன்சர். டாக்டர் சும்மா ரேடியேஷன் கொடுக்குறார் சார், ஏன் கேன்சர். நீ வந்து அது மாதிரி தின்னு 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 10-15 வருஷம் மலச்சிக்கலால் கஷ்டப்பட்டு அந்த மலத்தில் இருக்கிற ரசாயன பொருட்கள் பட்டு கேன்சர் வந்து வந்தால் டாக்டர் பின்ன ஸ்கேன் தானே எழுதுவார்.
ஸோ தயவு செய்து நமது தமிழர்கள் அந்த காலத்தை காவிரி ஆத்தும் கைகுட்டு கைகுட்டு அரிசியும் அப்படி பாடினாரா? பர்கரும் பிஸ்ஸாவும் ஃப்ரைட் சிக்கனும் சாப்பிட்னா சொன்னார். ஸோ நமது கலாச்சாரத்தை, நமது சாப்பாடு பாரம்பரியத்தை என்னைக்கு இழந்தோமோ அன்னைக்கு மலக்குடல் பிரச்சனைகள், ஒரு மலக்குடல் வெறும் கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல்லேருந்து இந்த ஃபிஷர் பைல்ஸ் போன்ற வியாதிகளிலிருந்து மலக்குடல் புற்றுநோய் வரைக்கும் இந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் வியாதிகள் அத்தனையும் கம்ப்ளீட்டாக அந்த அதிர்வெண்லேயே நம்ம பாதிப்பு வெறும் சாப்பாடால் தான், வெறும் சாப்பாடால் தான். ஒருத்தன் வாய்க்குள்ளே என்ன போகுதோ அதுதான் மலவாயில் வெளில வரும்னு நினைக்கணும். இந்த 20 ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஆஃப் நாக்கில் ஒரு மனிதனோட வாழ்க்கையே அதுக்கு அடிமையாக இருந்தால் பல பிரச்சனைகள் வரணும்.
நிறைய பேர் இந்த வெயிட் லாஸ் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அது எப்படி ஆரோக்கியமானதா, இல்லை வெயிட் லாஸ்ங்கிறது எப்படி பண்ணலாம்? லைக் ஒரு எக்ஸசைஸ் மூலியமாவோ இல்லை ஃபுட்னால தான் அது கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றது.
குட் கொஸ்டின்மா. ஒரு விஷயம் நான் சொல்வேன், அகத்தியர் சொன்ன மாதிரி எல்லா மிகைகளும் விஷமாகும். எந்த ஒரு நல்ல விஷயம், இப்போ எக்ஸசைஸு 1.5 மணி நேரம் பண்ணு, 8 மணி நேரம் பண்ணால் பிச்சுக்கும் மசில்ஸ் எல்லாம். கம்மியாக சாப்பிட்றது ஓரளவுக்கு, அது ரொம்ப அண்ணா ஹசாரி மாதிரி கம்ப்ளீட்டாக சாப்பிடாம இருக்க தேவையில்லை. So avoid extremes of everything. But இந்த காலகட்டத்தில் நம்மளை சுற்றி இருக்கிறது சாப்பாடு. ஸோ அந்த சாப்பாடை நம்ம எல்லாரும் கொஞ்சம் குறைச்சோன்னா நல்லது. திருமந்திரம் போய் பார்த்தீங்கன்னா திருமூலர் சொன்னார், ஒரு வேளை சாப்பிட்றவன் யோகி, நீ 2 வேளை சாப்பிட்டாலே கொஞ்சம் அதிகம் போகி என்ஜாய் பண்ணுற, 3 வேளை சாப்பிட்டா ரோகி ஆகிடுவேன், அதாவது உடம்பு கெட்டு போயிடும்னு சொன்னார் அந்த காலத்தில். அந்த காலத்தில் நம்ம தடுக்கி விழுந்தால் ஃபாஸ்ட் ஃபுட்ஸும் கெஃபேஸும் ரெஸ்டாரண்ட்ஸும் ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் இதெல்லாம் இல்லவே இல்லை இந்த காலத்தில். இந்த காலத்தில் ஒரு சாப்பாடு நம்ம எட்டி வாய்க்குள்ளே போகிறது it's just like that. அணு அளவு டக்குன்னு இப்படி பண்ணிடுறோம் ஒரு க்ஷணத்தில். ஸோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது எல்லாருக்குமே நல்லது. நீங்கள் வள்ளலார் எடுங்க, ராமலிங்க அடிகளார், உனக்கு பதவி வேணுமா, பாதாவி, அந்த பாலை பசித்திருன்னாரு. தா தனித்திரு, வி விழித்திரு. ஸோ பசித்து இருப்பது ஒரு மனிதனுக்கு நல்லது. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே மதாளிச்சு கடத்துக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஏப்பத்தை விட்டுட்டு எப்படி அவன் வேலை செய்வான், எப்படி அவன் ஷார்ப்பாக இருப்பான்? ஸோ பிரெயினுக்கும் சரி உடம்புக்கும் சரி எப்போவுமே கொஞ்சம் நீங்கள் வந்து இந்திரா காந்தி, டாப் பீப்புள், அப்துல் கலாம் யாரை வேணால் பாருங்கள், சாப்பிட்டுட்டு எழுந்திருக்கும் போது லேசாக லேசாக பசிக்கணும். அதுதான் ட்ரிக்கு. லேசாக பசிக்கணும். அதாவது ஒன்றுமே சாப்பிட முடியாத அளவு வரைக்கும் திணிச்சு திணிச்சு சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது யாரோ அவங்க கேரட் அல்வா ஐஸ்கிரீம் வச்சுருப்பாங்க, அது எங்கேருந்தோ ஸ்டமக் இன்னும் கொஞ்சம் பெருசாக அதுவும் உள்ளே போயிடும் உஷிக்குன்னு. இதெல்லாம் பண்ணாமல் உங்கள் 2 பேரும் வயசுலாம் அது பண்ணாமல் இருந்தால் கூட டெஃபினட்டாக ஒரு 40 வயசுக்கு மேற்பட்ட எல்லா மனிதர்களும் சாப்பாடை வந்து கம்மியாக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நைட் டயட்டை கம்மி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தொப்பை வர்றது இன்சுலின் என்கிற ஒரு சுரப்புனால்.
அந்த சுரப்பு வந்து பான்கிரியாஸ் என்கிற ஒரு உறுப்புனால, அந்த பான்கிரியாஸ் தூங்குற டைம் வந்து இரவு. ஸோ நாமும் இரவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த ஜெயின் சாந்தகள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க. காலையில் வந்து சூரியன் வெளில வேலை வந்தப்போ தான் சாப்பிடும். 12 மணி நேரம் 6 to 6 ஆட்டோமேட்டிக்காக இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இங்கே போய் நீங்கள் இதில் கூகுளில் ரிசர்ச் பண்ணி ஒரு டயட்டிஷியன் கிட்டே போய் ஆயிரக்கணக்கான காசு கொடுத்து ஸ்டைலிஷாக அங்கே உட்காந்துட்டு இதே இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வாங்கிட்டு I'm doing intermittent fasting. அந்த காலத்தில் நம்ம ஆளுங்க சொன்னால் ஏய் பழம்டாம்பாங்க. அந்த பழம்டான்னு சொல்கிறது தான் பழம் மாதிரி வாடுறது தான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்.
ஓ,
ஸோ 12 hours நீங்கள் நைட்டு மட்டும் சாப்பிடாம இருந்தால் பேங்க்ரியாஸ் இன்சுலின் ரிலீஸ் ஆகாது. இன்சுலினால தான் இந்த வயிறு தொப்பை வருது. ஏதோ விவேக் ஏதோ படத்தை சொன்னான், தொப்பியும் தொப்பையும் இருந்தால் தான் போலீஸ்காரன்னு. அப்புறம் இந்த காலத்து வந்து சவுத் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஆந்திர பிரதேஷ்லேருந்து தள்ளி கீழே வந்தால் தான் தமிழ்நாடு. ஆனால் தமிழ்நாடு எல்லாருக்கும் மத்திய பிரதேஷ் மட்டும் பெருசாக இருக்கும். இந்த மத்திய பிரதேஷ் பெருசாக இருக்காது. தமிழ்நாட்டு பழக்கம் வந்து கொஞ்ச நாளாகவே நான் பார்த்துட்டு வரேன், இரவில் அதிகமாக சாப்பிட்றது. ரொம்ப டைட்டாக ஒர்க் பண்ணுறேன் சார், காலைல ஒர்க் பண்ணுறேன் சார், மத்தியானம் ஒர்க் பண்ணுறேன், நைட்டில் சேர்த்து வச்சு அடிக்கடி நடிச்சிருவாங்க. ஆனால் அவன் எப்போ சாப்பிடக்கூடாதோ, ஆனால் நான் காலைல ஒன்றுமே சாப்பிட்றதில்ல சார், ஆனால் வெயிட் போடுது சார். ஸோ எப்போ சாப்பிடக்கூடாதோ அப்போ சாப்பிடுவதால் வெயிட்டு கூடுறாங்க. ஸோ நான் எப்போவுமே சொல்லுவேன், கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் ஜாஸ்தியாக சாப்பிட்டு, லஞ்ச் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு, டின்னர் கம்மியாக சாப்பிட்டா ஷேப்பு எப்படி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றுமே சாப்பிடாம இன்னும் கொஞ்சம் லஞ்சு இன்னும் கொஞ்சம் டின்னர் சாப்பிட்டா உழைக்க மாதிரி இருக்கும். இரவில் அதிகமாக சாப்பிட்றது பதிலாக கொஞ்சம் கட்டுப்பாடோட இரவு லேசாக சாப்பிட்டுட்டு அப்படியே ஓட்டிட்டா, பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்டு லஞ்ச் கம்மியாக சாப்பிட்டு night as little as possible. நான் பர்சனலாக ஒருத்தர் ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது மட்டும்தான் இரவில் சாப்பிடுவேன், இல்லைன்னா அந்த இரவில் சாப்பிடவே மாட்டேன். பல வருடங்களாக நைட்டில் மட்டும் நான் ஒரு வீகன், ஸோ வெஜிடேரியன் தான். பால் முட்டை எதுவுமே சாப்பிட மாட்டேன். 3 வேளை சிக்கன்னு பிறந்து வாழ்ந்த ஆள் முதல் 40-50 வருஷம், கடந்த 15-20 வருஷம் மாறிட்டு. ஸோ ப்ரோட்டீன் எனக்கு கம்மியாக இருக்கும், ஏன்னா மட்டன் சிக்கன் முட்டை ஒன்றும் சாப்பிட்றதில்ல. ஸோ அந்த வீகன் ப்ரோட்டீன் இருக்குது, அது மட்டும் நைட்டில் ஒரு ப்ரோட்டீன் ஷேக் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இல்லைன்னா மசில்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வேணும். மற்றபடி நான் ஒன்றுமே சாப்பிட மாட்டேன். ஒவ்வொரு 2-3 நாள் ஒரு மாதத்துக்கு கல்யாணத்துக்கு போகும்போது அங்கே போய் பந்தாலாம் பண்ண முடியாது, அங்கே கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுவேன் தவிர. ஸோ நைட் சாப்பிடாம இருக்கிறது it keeps the belly under control and it work for me and I know it works for hundreds of my patients. So நீங்கள் எல்லோரும் கூட அதை ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் எங்கே போய் எங்கள் ஹாஸ்பிட்டல் வாங்க, இவ்வளோ காசு கொடுங்க, எனக்கு கன்சல்டேஷனுக்கு வாங்கன்னு நான் சொல்லுறேன். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குள்ளேயே இருக்குது. சுவாமி விவேகானந்தர் சொன்ன போல் all the power is within you. நீங்கள் நினச்சி இதுதான் விஞ்ஞானம், இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிட்டு போங்க, தொப்பை இல்லாமல் இருங்க, நான் சந்தோஷமாக இருப்பேன்.
எங்களுடைய எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much for coming doctor.
Thank you
Thank you, thank you doctor.
Thank you,
Thank you
Karthik, thank
thank you.
doctor.
you Aishwarya.